இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே அப்படியே டேஸ்ட் மாறாமல் இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு எலும்பும் கறியுமா சேர்த்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு கோழிக்கறியை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். கறிக்கு தேவையான உப்பு, அரை எலுமிச்சம்பழம் சாறு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். முதல்ல இது மூணையுமே சேர்த்து சிக்கனை நல்லா பெரட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா ஊறி டேஸ்ட்டு நல்லாவே வரும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு இதை வந்து நம்ம ஊற விட்டுறலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் ஊற விட்டு எடுத்துக்கலாம். இந்த மசாலா நமக்கு எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நமக்கு நல்லாயிருக்கும். சிக்கனை எப்போ பொரிக்க போகிறீங்களோ பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. சோள மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. சோள மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்தா அரிசி மாவு அரை ஸ்பூன் சேருங்க. இதுதான் மாவோட அளவு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா மாவு எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது அப்படியே இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுட்டு ஊற வச்சு எடுத்த சிக்கன் பீஸை இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக விடுங்க. சிக்கன் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து சிக்கனை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கோங்க.
அப்படியே சுட சுட நல்லா பொரிச்செடுத்த கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிட கொடுங்க. இதில் நம்ம எந்த கலரும் சேர்க்கலை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலான்னு தனியாகவும் வாங்கி சேர்க்கலை, எதுவுமே சேர்க்காம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சூப்பராக வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.